நிறைந்த நல்ல ஆண்டவரே, மனமகிழ்ச்சியும் ஆசீர்வதிக்கப்பட்டதுமான இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். இந்த நாளிலேயும் கூட உம்முடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும், தூய ஆவியானவர் நீர் எங்களோடு கூட இடைப்படவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். பேசுகின்ற அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் சொல்லிக்கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒருவேளை இந்த லெந்து நாட்களிலே ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உவமைகளை, இயேசுவானவர் சொன்ன உவமைகளை நாம் அனுதினமும் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம், அதை நாம் தியானித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே மீண்டுமாக ஒரு உவமையை ஆண்டவர் அங்கே இருக்கின்றதான சீஷர்களோடு கூட பேசுகின்ற காட்சியை நாம் படிக்க கேட்டோம். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் 7-11 அடங்கிய திருவசனங்களை இந்த நாளினுடைய தியானத்திற்காக நாம் சிந்திக்க கடவுள் நமக்கு துணை செய்வாராக. அன்பானவர்களே, லூக்கா 14வது அதிகாரத்திலே விருந்தினருக்கும் விருந்து அளிப்போருக்கும் ஒரு போதனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே தெளிவுபடுத்துகின்றார். ஒருவேளை கல்யாண வீட்டிற்கு ஒருவர் செல்லுகின்ற பொழுது அங்கே விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தெரிந்து கொண்டதை நோக்கி இயேசு அவர்களுக்கு கூறிய ஒரு அறிவுரை ரொம்ப அழகாக 7வது வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அறிவுரையை ஆண்டவர் அங்கே சொல்லுகின்றார். It is an advice, advisable parable. அறிவுரையை சொல்லுகின்றதான ஒரு உவமையை மிக அழகாக இயேசுவானவர் இந்த இடத்திலே சொல்லுகின்றார். அப்ப யாருக்கு இதை சொல்லுகின்றார்? எல்லா நிலைகளிலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தமக்கு எதுவுமே தெரியவிட்டாலும் கூட நான் முன்னிலையிலே இருக்க வேண்டும், நான் முதன்மையானவராக இருக்க வேண்டும், நான் ஃபர்ஸ்ட் லைன்ல நான் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அறிவுரையை சொல்லுகின்றார்.
எல்லா நிலைகளிலும் நான் முதன்மையானவராக, எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை முன்னிலைப்படுத்துகிறவராக நான் இருக்க வேண்டும் என்கின்றதான அந்த உயரிய சிந்தனை உள்ளவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகின்றார். ஒருவேளை சீஷர்கள் அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எல்லா நிலைகளிலும் நான் இயேசுவோடு கூட இருக்கிறேனே, அவர் என்னோடு கூட இருக்கின்ற பொழுது நான் என்ன பண்ணணும், முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். இயேசுவானவரோடு கூட நான் இருக்கின்ற பொழுது நான் எல்லா நிலைகளிலும் I should be the priority. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லோருமே எனக்கு தான் என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்து அப்படிப்பட்டதான ஒரு மனநிலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக அழகாக ஒரு அறிவுரையை சொல்லுகின்றார். ஒருவேளை நடைமுறை வாழ்விலேயும் கூட அநேக இடங்களிலே நாம் பார்த்திருப்போம். முன்னாடி சீட்டு யாருக்கு போட்டிருக்கோம், விஐபி அப்படின்னு போட்டிருக்கோம் இல்ல? விஐபி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தா அங்க யார் உக்காரணும்? ஒருவேளை நீங்க விஐபி பாஸ் கொடுத்துருந்தீங்கன்னா you deserve that place. உங்களுக்குரியதான அந்த இடத்தை கடவுள் என்ன பண்றாரு, உங்களுக்காக கொடுக்கின்றார். ஒருவேளை நீங்க அந்த நிகழ்விற்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த விஐபி பாஸ் உங்களுக்கு இல்லாம நீங்க நேரா வந்து முன்னாடி சீட்ல உக்காந்தீங்கன்னா என்ன பண்ணப்படுவாங்க, அந்த ஃபங்க்ஷனை ஹோஸ்ட் பண்றவரு தயவு செய்து நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பின்னாடி போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது முன்னாடி உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பின்னால சீட்டை கொடுத்துன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கமாக அது கருதப்படுகின்றது. அப்ப எல்லா நிலைகளையும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், எல்லா சூழ்நிலைகளிலும் நான் முன்னிற்க வேண்டும், எல்லாரை காட்டிலும் நான் மேன்மையானவனாக கருதப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றதான அந்த மன சிந்தனையிலே வாழுகின்றவர்களுக்கு, அந்த மென்டாலிட்டி உள்ள மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக அழகாக ஒரு ஓமையை இங்கே சொல்லுகின்றார். என்ன சொல்றாருன்னா, ஒருவர் உங்களை திருமண விருந்திற்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் நீங்க என்ன பண்ணாதீங்க, அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்பிற்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில் இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்று சொல்வார்கள். இடத்தை விட்டு கொடுங்கள் என்று சொல்வார்கள். Somebody else may be valued more higher than you. வேறு யாராகிலும் ஒருவர் உங்களை விட மதிப்புக்கு உரியவராக, மதிப்பு மிகுந்தவராக அவர் இருக்கலாம். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில இருக்கின்ற பொழுது நீங்கள் மதிப்பற்றவர்களாக என்ன பண்ணிடுவீங்க, மாறிவிடுவீர்கள். அதனால உங்களை எப்பொழுதுமே முன்னிறுத்தி கொள்ள விரும்பாதீர்கள், எப்பவுமே முன்னிலைப்படுத்திக் கொள்ள நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக சிறந்த வாழ்வியல் தத்துவத்தை ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். இது வாழ்வியல் தத்துவம் மட்டுமல்ல, இதிலே ஆன்மீக தத்துவமும் இதிலே அடங்கி இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவேளை நம்ம பார்க்கின்ற பொழுது வாழ்வியலிலே, ஒருவேளை நடைமுறை வாழ்க்கையிலே நம்ம பார்க்கும் பொழுது அந்த விஐபி சேர்ல நம்ம உக்காந்துட்டோம்னு சொன்னீங்கன்னா அந்த ஹோஸ்ட் பண்றவங்க கொஞ்சம் தயவு செய்து நீங்க முன்னாடி இருக்கிறவங்க நீங்க பின்னாடி போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு பெரிய ஒரு அசிங்கம், பெரிய ஒரு அவமானம். பின்னாடி இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் முன்னாடி வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அது பெரிய ஒரு பெருமை. ஆனா நம்ம என்ன பண்றது இல்லை, பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வருவதற்கு நம்ம ஆயத்தமாவே இருக்க மாட்டோம், வெக்கப்படுவோம். ஆனா முன்னாடி இருக்கிறவங்கள பின்னாடி போய் உக்கார சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில போய் முடியும். அவர் எப்படி என்ன பின்னாடி போய் உக்கார சொல்லலாம், அவர் எப்படி என்ன பின்னால போய் உக்கார சொல்லலாம், நான் இவ்வளவு காலமா இருக்கிறேனே, நான் என்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது அவர் என்னை எப்படி பின்னால போய் உக்காருங்க என்று சொல்லலாம் என்று சொல்லி ஒருவேளை இந்த பகுதியும் கூட அப்படிப்பட்டதான ஒரு சிந்தனையை தான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்றது. உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்திலே இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கூட கடைசி இடத்திற்கு போக வேண்டியதாய் இருக்கும். வெட்கத்தோடு கூட நீங்க கடைசி இடத்திற்கு போக வேண்டியதாய் இருக்கும். நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது போய் கடைசி இடத்திலே அமருங்கள். அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், நண்பரே, முதல் இடத்திற்கு வாரும் என்று சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள். அதுக்கப்புறம் தான் 11வது வசனத்தை தான் நம்ம என்ன பண்ணோம், டேக் ஹோம் மெசேஜா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். 11வது வசனம் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை நமக்கு கொடுக்கின்றது. ஆன்மீகத்தையும் ஆன்மீக சிந்தனையை நமக்கு கொடுப்பது இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே தம்மை தாமே தாழ்த்தினவராக இருந்தார். அவர் முதன்மையானவராக இருந்த பொழுதும் கூட அவர் தாழ்த்தப்பட்ட நிலையிலே, தாழ்ந்த சூழ்நிலையிலே அவர் இருந்தது நிமித்தமாக அவர் உயர்த்தப்படுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அதான் சொல்றாரு, தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று சொல்லப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த நாளிலேயும் கூட ஒரு சிறப்பான ஒரு சிந்தனையை அநேக நேரங்களிலே நாம் இந்த வார்த்தையை நாம் தியானித்திருப்போம். பல நிலைகளிலே, பல அருளுரைகளிலே, பல செய்திகளிலே, பல நிகழ்வுகளிலே நாம் இதை நம்ம என்ன பண்ணியிருப்போம், கேட்டிருப்போம். ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இந்த காலை நேரத்திலே சொல்லுவது என்னவென்று சொன்னால், தம்மை தாமே தாழ்த்துபவர்கள் யாரோரும் உயர்த்தப்படுகின்றார்கள், உயர்த்தப்படுகின்ற யாவரும் தாழ்த்தப்படுகின்றார்கள்.
நல்லா படிச்சுக்கிற ஒருத்தர் நல்லா படிப்பார், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பார், முதன்மையான மதிப்பெண் எடுப்பார். கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா அவர் லாஸ்ட் ரேங்க் எடுத்தாருன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல. அவருடைய மூளை மழுங்கி விட்டது, அவருடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயோ போயிட்டு இருக்குது, அவர் படிப்பின் மீது கவனம் செலுத்தவில்லை, அவர் வழிமாறி சென்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரியாவே படிக்க மாட்டார், சின்ன வயசுல இருந்து லாஸ்ட் ரேங்க் வாங்குவார், திடீர்னு நல்லா படிச்சு டாப் ரேங்க்ல வருவாங்க. அவர்களை பார்த்து நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும் இல்ல? அப்படியாக தான் இன்றைக்கு the last will be the first and the first will be the last என்று சொல்லி நேற்றைய தினத்திலே நாம் அந்த உவமையின் வழியாக நாம் பார்த்தோம் அல்லவா? அப்படியாக இன்றைக்கு மீண்டுமாக ஒரு கருத்தினை நம்முடைய ஆண்டவர் பதிவிடுகின்றார். தம்மை தாமே தாழ்த்துவர், உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று சொல்லி மிக அழகாக இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை இந்த சிந்தனையை மரியாளும் கூட அதை நமக்கு பதிவிடுகின்றார். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 1வது அதிகாரம் 52 51 52வது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, the song of மேரி, அந்த மரியாளினுடைய கீதத்திலே அவர் பாடுகின்ற பொழுது சொல்றாரு பாருங்க. 51 52 வாசிங்க.
தம்முடைய பலத்தினாலே பராக்கிரமம் செய்தார். இருதய சிந்தையில் அகந்தையுள்ளவர்களை சிதறடித்தார்.
இருதய சிந்தையுடையவர்களை ஆண்டவர் என்ன பண்றாரா? அகந்தையுடையவர்களை ஆண்டவர் சிதறடிக்கின்றார். இருதயத்திலே அகந்தையுள்ளவர்களை ஆண்டவர் சிதறடிக்க பண்ணுகின்றார். வாசிக்குமா தொடர்ந்து.
பலவான்களை ஆசனங்களிலிருந்து
பலவான்களை ஆசனங்களிலிருந்து
தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார்.
தாழ்மையானவர்களை அவர் உயர்த்துகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். எவ்வளவு அழகான ஒரு பாடலை மரியாளினுடைய கீதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது பாருங்க. 51 52 வசனங்கள். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகின்றார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். திருமறை திருவிவிலியத்திலே எப்படி சொல்றார் பாருங்க. உள்ளத்திலே செருக்குடன் சிந்திப்போரை, இல்ல செருக்குடன் சிந்திப்போரை, உங்களுடைய தாட்ஸ் அகந்தையுள்ள ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களை சிதறடிக்க பண்ணுகின்றார் என்று சொல்லுகின்றார். வலியோரை அவர் என்ன பண்றாரா? அரியணையிலிருந்து தூக்கி எறிகின்றார். அவர் தள்ளி விடுறவர் இல்ல, என்ன பண்றாரா? தூக்கி தூர போடுறார். தள்ளி விடுறதுக்கும் தூக்கி தூர போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்ல? ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. வலியோரை அரியணை என்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகின்ற ஆண்டவராக இருக்கின்றார்.
அன்புக்குரியவர்களே, நாம் தாழ்மை நிலையிலே இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை தூக்கி எடுக்கின்ற ஆண்டவராக அவர் இருக்கின்றார். அதான் சொல்றாரு லூக்கா அந்த 7வது 14வது அதிகாரம் அந்த கடைசி வசனத்திலே 11வது வசனத்திலே சொல்லும் பொழுது, தம்மை தாமே தாழ்த்துகிற யாவரும் உயர்த்தப்படுகின்றார்கள் என்று சொல்கின்றார். ஒருவேளை இந்த அருமையான காலை நேரத்தில் ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே வந்து இந்த ஓமைகளை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கொண்டிருக்கின்றதான நமக்கு ஆண்டவர் ஹியூமிலிட்டி, தாழ்மையின் சிந்தை நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை அந்த தாழ்மையின் சிந்தனை நமக்கு இல்லை என்று சொன்னால், அந்த தாழ்மையின் குணம் நமக்கு இல்லை என்று சொன்னால், எப்படி மரியாளின் கீதம் நமக்கு சொல்லுகின்றதோ, உள்ளத்திலே செருக்குள்ளோரை அவர் தூக்கி எறிகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். நம்ம தூக்கி எறிவதற்கு அவருக்கு ஒரு நொடி என்ன பண்ணாது, போதாது. இப்ப எப்பொழுதெல்லாம் நம்மை தாழ்த்துகின்றோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் கடவுளுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்றோமோ, ஆண்டவரே உம்மால் படைக்கப்பட்டதான நான், எனக்கு இருக்கின்றதான கொஞ்சம் அறிவை வைத்துக்கொண்டு நீர் என்னை உயர்த்தும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது கடவுள் நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். கொலோசெயர் 3வது அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, கொலோசியர் 3வது அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே பவுல் அடிகளார் சொல்லுகின்றார், clothe yourself in humility, உங்களை தாழ்மையின் ஆடையை நீங்கள் தரித்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய திருச்சபைக்கு அதை சொல்லுகின்றார். வாசிங்கம்மா.
ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட
நாம் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ம் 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 ம்
பரிசுத்தரும் பிரியருமாய் சுத்தமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் தாங்கி.
ம் ஓகே, போதும். ஒருவரை ஒருவர் நீங்க என்ன பண்ணுங்க, இங்கே 12வது வசனம், நீங்கள் கடவுளாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். இது எல்லாவற்றையும் நாம் அணிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அதுதான் ஒரு கிறிஸ்துவ வாழ்வு முறை. கிறிஸ்துவ ஜீவியம் என்பது எது என்று சொன்னால் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை. இதெல்லாம் விளக்கி சொல்லணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லை. ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிந்ததுதான். எல்லா வார்த்தைக்குரியதான விளக்கமும் நமக்கு தெரியும்.
அப்ப மனத்தாழ்மையின் சிந்தனை உள்ளவர்களாக நாம் அனுதினமும் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஒருவேளை இந்த திருவார்த்தை அநேக இடங்களிலே நாம் பார்க்க முடியும். மத்தேயு 23வது அதிகாரம் 12வது வசனம், 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனம், யாக்கோபு 4வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம பார்க்கின்ற பொழுது இதே வார்த்தையை தான் நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றார். தன்னைத்தானே தாழ்த்துகிறவர்கள் யாவரும் உயர்த்தப்படுகின்றார்கள், தம்மை தாமே உயர்த்துகிறவர்கள் தாழ்த்தப்படுகிறார்கள் என்கின்றதான சிந்தனையை மிக அழகாக சொல்லுகின்றது. ஒருவேளை இறை அரசு யாருக்குரியது? To whom does the kingdom of God belongs? யாருக்கு இறை அரசு உரியது? யார் தன்னுடைய சிந்தையிலே தாழ்மையின் குணத்தை பெற்றுக்கொண்டவர்களாக வாழுகின்றார்களோ அவர்களுக்கே இறை அரசு உரியது என்பதை மிக அழகாக இயேசுவானவர் இந்த உவமையின் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஒருவேளை அந்த இறை அரசுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டும். நம்முடைய கடைசி இலக்கு, வாழ்வினுடைய கடைசி இலக்கு எங்க? நமக்கு எல்லாம் ஒரு ஆசை இருக்கும், எங்க போனோம்? பரலோகம் போனோம் அப்படின்ற ஆசை நமக்கு இருக்கும். அப்ப பரலோகத்திற்கு போவதற்குரியதான ஃபர்ஸ்ட் கியர் இல்ல, ஃபர்ஸ்ட் கியர் என்னது? தாழ்மை. அதுக்கப்புறம் செகண்ட் கியர் இருக்கு, தேர்ட் கியர் இருக்கு, ஃபோர்த் கியர், ஃபிஃப்த் கியர் இருக்கு இல்ல? அப்ப முதல் கியர் எதுன்னு சொன்னீங்கன்னா தாழ்மை. அந்த இறை ஆட்சிக்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீக வாழ்வு என்பது முதல்ல ஸ்டெப் ஃபார்வர்ட் ஆகணும். அந்த இறையரசை நோக்கி நம்ம முயற்சி முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தாழ்மையின் சிந்தனை தரித்தவர்களாக நீங்களும் நானும் வாழுவதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஒருவேளை இந்த காலை நேரத்திலே உள்ளத்திலே செருக்கோடு கூட அகந்தை உள்ளவர்களோடு கூட இந்த காலை நேரத்திலே அல்லது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றதா நம்முடைய வாழ்வு இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் அதிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்ள கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். உள்ளத்திலே செருக்குடையோரை அவர் தள்ளிவிடுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். தூக்கி எறிகின்ற ஆண்டவராக அவர் இருக்கின்றார். அவர் புறம் தள்ளுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய வாழ்விலே அப்படிப்பட்டதான ஒரு சிந்தனையிலே நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் ஆண்டவர் நீர் தயவாக எனக்கு இறங்கி மன்னித்து தாழ்மையின் குணத்தை பெற்றுக்கொண்டவராக, தாழ்மையின் ஆடையை அணிந்து கொண்டவராக வாழ்வதற்கு நீர் எனக்கு துணை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே கேட்போம். ஆண்டவருடைய திருவுள சித்தத்தின்படியாக ஆண்டவரே எனக்கு தாழ்மையின் சிந்தனையை எனக்கு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்போம்.